அடால்ஃப் ஹிட்லர் 1889ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் தேதி ஆஸ்திரியாவின் பிரவுனாவிலில் பிறந்தார். அவர் அமைதியான குழந்தையாக இருந்தார். ஓவியங்களை மிகவும் விரும்பினார் மற்றும் பிரபலமான கலைஞராக ஆசைப்பட்டார். ஆனால் வியன்னாவின் கலைக்கல்லூரிகள் இரண்டு முறை அவரை நிராகரித்தன. இது அவரது மனதுக்கு மிகவும் தாக்கம் அளித்தது. அவரது தந்தை சிறுவயதில் இறந்துவிட்டார். பின்னர் அவரது தாயும் அவர் இளமை பருவத்தில் உயிரிழந்தார். தாயின் மரணத்திற்குப் பிறகு அவர் வியன்னாவில் கடும் வறுமையில் வாழ்ந்தார். அங்கு அரசைச் செயல்படுத்தும் மக்கள் மீது அவருக்கு வெறுப்பு இருந்தது. வேலை வாய்ப்புகள் இல்லாமையின் காரணம் யூதர்களே என அவர் குற்றமிட்டார். 1913ஆம் ஆண்டு அவர் ஜெர்மனியின் மியூனிக்கிற்கு ஒரு நல்ல வாழ்க்கைக்காக இடம்பெயர்ந்தார். 1914இல் முதல் உலகப் போர் தொடங்கியது. ஹிட்லர் ஜெர்மன் இராணுவத்தில் சேர்ந்தார். அவர் துணிவுடன் செய்திகளை எடுத்துச் சென்றவர். பல விருதுகளை பெற்றார். 1918இல் ஜெர்மனி போரில் தோற்றது. இது ஹிட்லருக்கு கோபத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியது. அவர் கூறியபடி யூதர்களும் பலவீனமான அரசியல்வாதிகளும் ஜெர்மனியின் தோல்விக்கு காரணம். 1919இல் அவர் ஜெர்மன் தொழிலாளர் கட்சியில் சேர்ந்தார். அவரது வலுவான பேச்சுக்கள் பலரை ஈர்த்தன. பின்னர் அவர் அந்த கட்சியின் தலைவராக ஆனார். அவர் அந்த கட்சியின் பெயரை நாசி கட்சியாக மாற்றினார். மிகுந்த தேசியவாத கருத்துக்களை பரப்பினார். 1923இல் அவர் மியூனிக்கில் ஆட்சியை பிடிக்க முயன்றார். ஆனால் அது தோல்வியடைந்தது. அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அவர் மைன் காம்ப் என்ற புத்தகத்தை எழுதியார். இதில் அவரது யோசனைகளும் வெறுப்புகளும் இடம்பெற்றன. வெளிவந்த பிறகு பெரும் பொருளாதார சீர்கேட்டின் போது நாசி கட்சியை மீண்டும் கட்டி எழுப்பினார். வேலை இல்லாமல் இருந்த மக்கள் பயத்தில் இருந்ததால் அவரின் வாக்குறுதிகளை நம்பத் தொடங்கினர். 1933 ஜனவரியில் அவர் ஜெர்மனியின் சான்சலராக, அதாவது தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் தனிநாயக ஆட்சியை ஏற்படுத்தினார். ஜனநாயகம் முடிவுக்கு வந்தது. அவர் ஹைவே, தொழிற்சாலைகள் போன்றவற்றை கட்டி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கினார். இவை மக்கள் மனதில் தேசிய பெருமையை ஏற்படுத்தின. அதே நேரத்தில் யூதர்களின் உரிமைகளை முறைப்படி அகற்றும் கொடூரமான சட்டங்களை கொண்டு வந்தார். 1938 மார்ச்சில் அவர் ஆஸ்திரியாவை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். பின்னர் செக் குடியரசின் பகுதிகளையும் கோரினார். 1939 செப்டம்பர் 1 அன்று அவர் போலந்தை தாக்கினார்.
இதுவே இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாகியது. ஜெர்மன் படைகள் ஐரோப்பாவின் பெரும் பகுதியை வெற்றி கொண்டன. பின்னர் அவர் இறுதி தீர்வு என்ற பெயரில் யூதர்களை மரணக்கூடங்களுக்கு அனுப்பியார். அந்த முகாம்களில் காஸ்காமர்கள் மற்றும் பசிக்கொலை மூலமாக சுமார் 60 லட்சம் யூதர்கள் மற்றும் பலர் கொல்லப்பட்டனர். 1942க்கு பிறகு ஜெர்மனி போரில் தோல்வியடையத் தொடங்கியது. முதுகுடியில் இருந்து மூச்சை முடிக்கும் வரை இணைந்த இராணுவம் ஜெர்மனியை தாக்கியது. பெர்லினை நோக்கி முன்னேறினர். போரில் தோல்வி உறுதியாகிவிட்டதால் ஹிட்லர் நிலத்தடியில் அமைந்த பங்கரில் ஒளிந்து கொண்டார். 1945 ஏப்ரல் 30ஆம் தேதி கைதாக்கப்படுவதை பயந்து அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஹிட்லரின் ஆட்சி உலகிற்கு மிகப்பெரிய வேதனையை தந்தது. இன்று அவரது வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு எச்சரிக்கையாக உள்ளது. வெறுப்பும் முழுமையான அதிகாரமும் உலகை அழிக்கக்கூடியவை. இவை அழியாத பெயர்கள். சிலர் மகிமைக்காக, சிலர் ஒரு எச்சரிக்கையாக. தைரியமான மாவீரர்களும் சக்தி வாய்ந்த ஆட்சி புரிந்தவர்களும் இயற்றிய வரலாறுகள் நமக்கு பல பாடங்களை கற்பிக்கின்றன. நாம் அவர்களை நினைவில் கொள்வோம், கற்றுக்கொள்வோம் மற்றும் நம் எதிர்காலத்திற்கு சரியான பாதையை தேர்ந்தெடுப்போம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மேலும் இத்தகைய உலகை மாற்றிய தலைவர்களை பற்றி அறிய லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.